ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் நடிகர் சூர்யா சார் நடிப்பில் வெளியான ரெட்ரோ திரைப்படம் ஏழாவது நாளில் தமிழகத்தில் எவ்வளோ கலெக்ஷன் பண்ணியிருக்கு அப்படின்றதையும், ஏழு நாள் முடிவில் இதுவரையும் தமிழகத்தில் மட்டும் ரெட்ரோ திரைப்படம் எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றதையும் டீட்டில் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஆறு நாள் முடிவில் ரெட்ரோ திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் மட்டுமே நாற்பத்தி எட்டு கோடிக்கு மேலே கலெக்ஷன் பண்ணி இருந்தது. ஸோ இந்த ஒரு நிலையில் ஏழாவது நாளில் எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றத டீட்டில் வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி ரெட்ரோ திரைப்படம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லை அப்படின்றதையும், ஐந்துக்கு நீங்கள் எவ்வளோ ரேட்டிங் கொடுப்பீங்க அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்களை போகலாம். ஓகே அன்பா, முதலாவதாக ஏழாவது நாளில் கர்நாடகாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் டிக்கெட் புக்கிங் மூலம் மட்டும் பதினெட்டாயிரத்து எழுநூற்றி அறுபத்தி எட்டு டிக்கெட் வந்து விற்பனை இருக்குது. இருபத்தி ஒன்பது லட்சத்து பதினெட்டாயிரம் வரை கலெக்ஷன் பண்ணியிருக்குது. முந்நூற்றி எண்பத்தி இரண்டு சதவீதம் வந்து போட்டிருக்கிறாங்க ஏழாவது நாளில் கர்நாடகாவில். இதனைத் தொடர்ந்து தமிழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஏழாவது நாளில் ஆன்லைன் டிக்கெட் புக்கிங் மூலம் மட்டும் தொண்ணூற்றி நான்காயிரத்து நூற்றி முப்பத்தி ஒரு டிக்கெட் வந்து விற்பனை இருக்குது. ஒரு கோடியே முப்பது லட்சத்து முப்பத்தி ஆறாயிரம் வரை கலெக்ஷன் பண்ணியிருக்குது. ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி ஒரு ஷோ வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருக்கிறாங்க. ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் இரண்டுலுமே சேர்த்து ஏழாவது நாளில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் மட்டுமே ஒரு கோடியே அறுபத்தி மூணு லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. ஸோ ஏழாவது நாளில் மிக மிக குறைவான வசூல் தான் ரெட்ரோ திரைப்படம் பண்ணியிருக்குது தமிழகத்தில். ரெட்ரோவை விட டூரிஸ்ட் ஃபேமிலி திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான கலெக்ஷன் வந்து பண்ணியிருக்குது. டூரிஸ்ட் ஃபேமிலி திரைப்படம் ஏழாவது நாளில் எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றத நெக்ஸ்ட் வந்து பார்த்துடலாம். ஸோ தற்போது வரைக்கும் ஏழு நாள் முடிவில் ரெட்ரோ திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் மட்டுமே சுமார் ஐம்பது கோடி வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. அடுத்த வீடியோவில் ரெட்ரோ திரைப்படம் ஏழு நாள் முடிவில் உலகம் முழுவதும் எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றக்கான வீடியோ அடுத்து வரும். இதையெல்லாம் நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே அன்பா, thank you.